பெரும்பான்மையினர் சிங்களவர்கள் மாத்திரம்தான், அவர்கள் மாத்திரம்தான் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். அத்தகைய ஒரு சூழலிலே இந்த ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்ற போது தமிழ் மக்களுடைய, சிங்கள மக்களுடைய வாக்குகளையும் அவர் பெற வேண்டியிருக்கின்றது. அவ்வாறு தமிழ் சிங்கள தமிழ் முஸ்லீம் மக்களுடைய வாக்குகளையும் பெற்று கூடுதலான வாக்குகளை பெறுகின்ற ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு. கடந்த 75 வருடங்களாக இலங்கையினுடைய ஆட்சியாளர்கள் தேர்தல் காலங்களிலே தமிழர்களுக்கு வாக்குறுதிகளை மாக்கல்களை செய்தல், தமிழர்களை படுகொலை செய்தல், தமிழர்களுடைய வர்த்தகங்களை அழித்தல் போன்ற தமிழர்களுக்கு 1978ஆம் ஆண்டிலே இந்த நிறைவேற்று அதிகார முறைமை கொண்டு வரப்பட்ட பிற்பாடு பல்வேறுபட்ட கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை வழங்கி தமிழ் தலைவர்களுக்கு இந்த தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டு இந்த வாக்குகள் பெறப்பட்டு தமிழ் இவ்வாறான ஒரு நிலையிலே நாங்கள் இந்த போக்கிலே வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமாக தமிழர்கள் அழிக்கப்பட்டிருக்கிறார்களே தவிர இந்த இடத்தில் தமிழர்கள் அழிக்கப்படாமல் கூட வாழ்வதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கவில்லை என்பதுதான் வரலாறு தந்திருக்கிறது. முடிந்த பிற்பாடு கூட மைத்திரிபால சிறிசேனவுக்கு தமிழர்கள் தங்களுடைய பூரணமான ஆதரவை வழங்கியிருந்த போதிலும் கூட மைத்திரிபால சிறிசேனவும் தமிழர்களுக்கு இன அழிப்பு செயற்பாடுகளை தீவிரப்படுத்தி இருக்கிறார். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே பொலனறுவை மாவட்டத்துக்குள் இருந்து கொண்டு வந்து தொல்பொருள் துணை மகாபலி அபிவிருத்தி அதிகார சபை, ஸ்ரீலங்கா காவல்துறை, நீதித்துறை அந்த மேய்ச்சல் தரைகளை அழித்து அந்த இடத்திலே அவற்றை உழவு செய்து அதை வழங்கி அந்த பிரதேசங்களை முழுமையாக கையகப்படுத்துகின்ற செயல்பாடுகளை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் வடக்கு மாகாணத்திலே பல இடங்களில் 84ஆம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட தமிழ் மக்களுக்கு சொந்தமான கிராமங்களில் சிங்கள மக்களை சேர்ந்து நின்று அந்த உறுதிகளை வழங்கியதன் மூலம் அதுதான் நல்லிணக்கம் என்று சொல்லி தமிழர்களை நிற்கதியாக ராஜபக்ச மற்றும் இராணுவ தளபதிகள் உட்பட சகலரையும் துணிச்சலோடும் உற்சாகத்தோடும் தமிழர்களுக்கு எதிரான ஜனநாயக அரசியல் ரீதியாக வந்து ஒரு இன அழிப்பை தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்கியிருப்பது இந்த கடந்த காலத்திலே தமிழர்களையும் வாக்களிக்க தூண்டினார்கள். ஆனால் சஜித் பிரேமதாசா இந்த 4 ஆண்டிலே நாடாளுமன்றத்திலே தமிழர்களுக்காக ஒரு தடவை கூட வாய் திறந்தது கிடையாது. சிங்கள குடியேற்றங்கள் நடக்கிறது, பௌத்தமயமாக்கல்களுக்கும் வந்து அவர் வழங்கியிருக்கிறார். தமிழர்கள் என்று வருகிற பொழுது அவர்கள் எல்லோரும் ஒன்றாக ஒரே நிகழ்ச்சிகளிலே தான் செயல்பட்டிருக்கிறார்கள். அனுரகுமாரவும் அவ்வாறு தான் செயல்பட்டு வந்திருக்கிறார். இவ்வாறான ஒரு நிலைமை.
தமிழர்களை அழிக்கின்ற செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபட்டு வந்திருக்கிற ஒரு பின்னணியிலே பொழுது இதை புறக்கணிக்கின்ற பொழுது எங்களுடைய வாக்குகள் அவர்களுக்கு தேவைப்படுமாக இருந்தால் ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு வடகிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்தில் தேச முறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி தீர்வெட்டப்பட வேண்டும். ஆகவே ஒட்டியாட்சியை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்பதனால் ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கூறுகின்றோம். இந்த நேரத்திலே பொது துறை பேராசிரியர் கணேசலிங்கம், அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் மற்றும் டெலோ புளொட் EPRL Vigneswaran உள்ளிட்ட இன்னும் உதிரிகளையும் இணைத்து கொண்டு பொது கட்டமைப்பு என்ற பெயரிலே ஒன்றை உருவாக்கி பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கி இருக்கிறார்கள். அது ஏற்றுக்கொண்டு செயல்படுகிற அரசியல் கட்சிகளுக்கு முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றவர்கள் வந்து குறிப்பாக பேராசிரியர் கணேசலிங்கம், அரசியல் ஆய்வாளர் நிலா 19ஆம் ஆண்டிலே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பல்கலைக்கழக மாணவர்களுக்கு பிரைட்டின் ஹோட்டலிலே வந்து ஒரு கூட்டம் ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த கட்சிகள் எல்லாவற்றுக்கும் எல்லா கட்சிகளுக்கும் சமன்ஸ் அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டது. நாங்கள் எல்லோரும் எல்லா கட்சிகளும் அங்கே சென்றிருந்தோம். நீங்கள் நினைத்த பாட்டுக்கு நீங்கள் எல்லாம் செயல்பட முடியாது. எல்லோரும் சேர்ந்து தமிழ் மக்களுடைய நலன் அடிப்படையில் ஒரு பொது தீர்மானத்தை எடுத்து அந்த கோரிக்கைகளை வேட்பாளர்களிடம் முன்வைத்து எந்த வேட்பாளர் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறாரோ அவரைத்தான் ஆதரவு வழங்க முடியாது என்று சொல்லியிருந்தார்கள். அந்த அடிப்படையிலே அங்கே ஒரு பொது இணக்கப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான கலந்துரையாடல் நடைபெற்றது. அந்த கலந்துரையாடல் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அதில் ஒன்று, ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த வடிவிலான தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது கூறினார். இது இந்த பிரைட்டின் ஹோட்டல் என்பது ஒரு தனியார் விடுதி, இது ஒரு பாராளுமன்றம் கிடையாது. ஆனால் வடகிழக்கு தமிழ் மக்களாலே அறுதி பெரும்பான்மை ஒரு தேர்தல் மூலம் பாராளுமன்ற தேர்தலிலே அறுதி பெரும்பான்மை ஆதரவு ஆணை வழங்கப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட 16 உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்ற குழு பாராளுமன்றத்திலே 15ஆம் ஆண்டிற்கு பிற்பாடு இன்று வரை நீங்கள் நாடாளுமன்றத்தில் பதவி வகித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இலங்கை அரசு ரணில் மைத்திரி அரசு 16ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் திகதி ஒரு நாட்டுக்கு புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான அரசியலமைப்பு பேரவை ஒன்றை உருவாக்கி நிர்ணய சபையை உருவாக்கி அந்த அரசியல் நிர்ணய சபையூடாக ஒரு புதிய அரசியலமைப்பு வரைவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே வடகிழக்கு தமிழ் மக்களுடைய அறுதி பெரும்பான்மை ஆணை பெற்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி, டெலோ, புளொட் என்பன அதிலே முழுமையாக பங்கெடுத்திருக்கின்றன. EPRLF அதிலே தமிழரசு கட்சியிலே ஒரு அங்கத்துவ கட்சியாக இருந்தது, பங்கெடுத்திருக்கிறார்கள். பங்கெடுத்து வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு பௌத்தம் அரச மதம் என்பதை ஏற்றுக்கொண்டு சமஷ்டியை கைவிட்டு ஏக்கிய ராச்சியவை ஏற்றுக்கொண்ட அடிப்படையிலே ஒரு வரைவுக்கு நீங்கள் இணங்கி இருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் இங்கே இந்த பிரைட்டின் ஹோட்டலிலே நடக்கிற இந்த கலந்துரையாடலில் நீங்கள் ஒத்துக்கொண்ட இந்த மூன்று விடயங்களுக்கும் நீங்கள் உண்மை நேர்மை என்று சொன்னார். ஒற்றை ஆட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. 13 தீர்வும் அல்ல, தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் அல்ல. தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் என்று நீங்கள் ஒத்துக்கொண்ட விடயங்களுக்கு நீங்கள் உண்மையிலே நேர்மை என்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் நீங்கள் அரசோடு இணைந்து தயாரித்திருக்கிற அந்த ஏக்கிய ராட்சிய வரைவை நிராகரிக்கிறோம், அது ஒற்றையாட்சி என்பதை ஒப்புக்கொண்டு அதை நிராகரிக்கிறோம் என்பதனை இங்கே குறிப்பிட வேண்டும். அப்பொழுது முதல் முதலிலே வாய் திறந்து அதை மறுத்தவர் விக்னேஸ்வரன் சொன்னார், என்னுடைய மாணவன் சுமந்திரன் 3 வருடங்களாக கஷ்டப்பட்டு தயாரித்த அந்த இடைக்கால வரைவை நாங்கள் ஒருபொழுதும் நிராகரிக்க முடியாது. தொடர்ந்து சுமந்திரன் மறுத்தார், மாவை மறுத்தார், செல்வம் மறுத்தார், சித்தார்த்தன் மறுத்தார். ஆகவே வந்து அவர்கள் அதை நிராகரிக்க மறுத்ததால் நாங்கள் அதிலிருந்து வெளியேற வேண்டி வந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே அந்த கூட்ட ஏற்பாட்டாளர்களாக இருந்த பல்கலைக்கழக மாணவர்களை பகடையாக வைத்துக்கொண்டு அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த நிலாந்தன், ஜோதிலிங்கம், கணேசலிங்கம் ஆகியோர் அந்த இடத்திலே தலையிட்டு இவர்களுக்கு சொல்லவில்லை, நீங்கள் ஒற்றையாட்சிக்கு வடிவிலான எந்த ஒரு தீர்வையும் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை என்று சொல்லியிருக்கிறீர்களே, ஆகவே வந்து நீங்கள் தயாரித்த ஏக்கிய ராட்சிய வரைவானது வந்து ஒற்றையாட்சிக்கு உட்பட்டது, அது நிராகரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லை. அந்த இடத்திலே வந்து ஒற்றியா அந்த அந்த தரப்புகளோடு அவர்கள் நின்று கொண்ட காரணத்தினாலே நாங்கள் வெளியேற வேண்டி வந்தது. ஆகவே இவர்கள் ஒற்றையாட்சிக்குரியவர்கள், இவர்கள் ஒருபொழுதும் நேர்மையாக செயற்படுகின்றவர்கள் அல்ல. இவர்கள் இந்தியாவினுடைய ஒரு கைக்கூலிகளாக இருந்து கொண்டு இன்று இந்த புறக்கணிப்பு, தமிழர்கள் வந்து ஒற்றுமையாக புறக்கணிக்கிற ஒரு முடிவை எடுத்து ஒரு பலமான ஒரு ஆயுதமாக பேரம் பேசும் சக்தியாக வந்தவர்கள் உருவெடுத்து விடக்கூடாது என்பதற்காக தமிழர்களை தோற்கடிப்பதற்காகவே வந்து இந்த பொது வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள். செல்லம் அடைக்கலநாதன் ரணில் விக்ரமசிங்கவுக்கு செங்கம்பளம் விரிக்கிறார் வடக்குக்கு வருகிற பொழுது, சித்தார்த்தன் செங்கம்பளம் விரிக்கிறார், விக்னேஸ்வரன் செங்கம்பளம் விரிக்கிறார். இவர்களுக்கு விசேட நிதி ஒதுக்கீடுகள் பலருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஸ்ரீதரனுக்கு விசேட நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் என்று சொல்லி சொன்னால் வந்து ரணில் விக்ரமசிங்கே தனக்கு எதிராக வேலை செய்பவர்களுக்கு விசேட நிதி ஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர்கள் 225 பேருக்கும் ஒதுக்கப்பட்ட 5 கோடி வரவு செலவு திட்ட பன்முகப்படுத்தப்பட்ட நிதிக்கு மேலதிகமாக நிதி பெற்றவர்கள் அனைவருமே ரணில் விக்ரமசிங்கவிடம் விலை போய்த்தான் அதை செய்திருக்கிறார்கள். இல்லை என்று சொல்லி சொன்னால் புறக்கணிப்பு என்பதை அவர்கள் வெளிப்படையாக ஆதரிக்க வேண்டும். ஆகவே மக்கள் இந்த ஏமாற்று சதிக்குள் அகப்பட்டு விடக்கூடாது, இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று நாங்கள் அன்புரிமையோடு வேண்டிக் கொள்கிறோம். இந்த.